அப்பாவும் பொண்ணும் வந்து பெரிய தர்பூசணி பழத்தோட உக்காந்துட்டு இருக்கிறீங்க காலையிலே.
ஆமாம்மா, வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சுல. ஸோ வெயில் காலத்துக்கு நம்ம சாப்பிடணும்னா, அந்த உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கணும்னா இந்த மாதிரி தண்ணி பழம்னு சொல்லுவோம், இல்லை தர்பூஸ் பழம்னு சொல்லுவோம் நம்ம ஊர் பக்கம். ஸோ அது இல்லைன்னா வந்து கிர்னி பழம், இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு தான் நம்ம வந்து இந்த ஹீட்டை வந்து தப்பிக்க முடியும். சும்மா நம்ம கூல் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்காம இந்த மாதிரி பழம் நல்ல பழமாக சாப்பிட்டோம்னா கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. அதனால தான் வாங்கியிருக்கோம். சரி வாங்க கட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல் பழமாக வாங்கியாச்சு.
எவ்வளோங்க ஃபுல் பழம் இங்கே? Qatar ரியால் எவ்வளோ?
இது வந்து இது வந்து ரெண்டரை ரியால் ஒரு கிலோ. இந்த ஃபுல் பழம் பத்து ரியால் பக்கம்.
பத்து ரியால்னா கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட்.
பாருங்க, இரநூத்தி முப்பது ரூபா பக்கம். ம்
ஆமாம், நம்ம ஊர்லலாம் இது வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக போயிட்டுருக்கு இப்போ.
இங்கே வந்து இது வந்து நம்ம ஊர்லேருந்து வர்றது இல்லை, வேற ஏதோ கண்ட்ரிலேருந்து வந்த தர்பூஸ் பழம் இது. இங்கே பாருங்க.
நல்லா இருக்கா? ஸ்வீட்டாக இருக்கா நல்லா?
நீங்களும் இதே மாதிரி சம்மருக்கு உங்க வீட்டில் அங்கே ஊர்ல என்னென்ன பழம் கிடைக்குதோ அந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டு ஹெல்த்தை பார்த்துக்கங்க. இன்னும் சாஸ்திரம் மீட் பண்ணலாம். பாய். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.